ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா K H two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை முதல் முதல்ல இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் அவங்க தான் அந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோலாம் வேறு லெவலில் தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த K H two thirty seven திரைப்படத்துக்கு முன்னாடியே K H two thirty eight திரைப்படத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறதாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைங்க படக்குழு தரப்புலேருந்து. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்றது வந்துடும். வெயிட் பண்ணி பார்ப்போம். First K H two thirty seven திரைப்படத்தை எடுத்தால் தாங்க நல்லாயிருக்கும். இதை பற்றின உங்களை கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் K H two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு, மேலும் இது போன்ற உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.